அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையில் ஆங்கில உயிரெழுத்துக்கள் A, E, I, O, U இந்த ஐந்து ஆங்கில உயிரெழுத்துக்களோட ஆறாவது உயிரெழுத்தாக ஒய்யவன் சேர்க்க சொல்லி இந்த ஆறு எழுத்துக்களுக்கும் தமிழ் உயிரெழுத்துக்கள் உச்சரிப்பும் தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் உச்சரிப்பும் விளக்கி உங்களுக்கு வீடியோக்கள் போட்டுள்ளேன். அதற்கு அடுத்தாற்போல் கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்கள் AE, AU, AI இந்த எழுத்துக்களுக்கும் உங்களுக்கு தமிழ் உயிரெழுத்துக்கள் உச்சரிப்பு உங்களுக்கு விளக்கி வீடியோக்கள் போட்டுள்ளேன். அடுத்த இந்த வீடியோவில் கூடுதல் ஆங்கில உயிரெழுத்து OA, அதற்கடுத்தாற்போல் EE, அதுக்கடுத்தாற்போல் EA, இந்த மூணு கூடுதல் உயிரெழுத்துக்களுக்கும் இந்த வீடியோவில் நாம் உச்சரிப்புகளை நாம் பார்க்க போகிறோம். கவனமாக பார்த்து வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த OA, OA ரெண்டும் சேர்ந்து ஓ உச்சரிப்பு உண்டு. தமிழ் உயிரெழுத்து என்ன வருதுங்க? ஓ. ஓவுக்கும் ஓ இருக்குது, ஓசோன் படித்தோம். அதே மாதிரி ஓஏவுக்கும் ஓவும் ஏயும் சேர்ந்து கூடுதல் உயிரெழுத்து ரெண்டு எழுத்தும் சேர்ந்து ஓ உச்சரிப்பு இருக்குது. அதுக்கு வார்த்தை சொல்கிறேன் பாருங்கள். ஓஃப், OA O if F, ஓஃப்னா முட்டாளுங்கய்யா. ஓபிஸ், ஓவுக்கு என்ன வருது? OA, பிஸ், FISH, ஓபிஸ்னால் மதிகட்டை. அடுத்து ஓக், ஓவுக்கு என்ன வருது? OA, இக்குக்கு கே, ஓக்குனா சிந்தூர மரம். அடுத்து ஓட், OA ஓ இட்டுக்கு டி, ஓட்டுனா தானியம், ஒரு தானியம் நமக்கு சாப்பிடுவோம். ஓட், OA ஓ இத்துக்கு என்ன கேட்டீங்க? TH, சத்தியம். ஓர், OA ஓ இருக்கு ஆர், ஓர்னா படகோட்டும் துடுப்பு, படகோட்டும் துடுப்பு. அப்போ இந்த OA இதுக்கு என்ன தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு வருதுங்க? ஓ. அப்போ ஆங்கிலத்தில் ரெண்டு ஓ இருக்குது, ஓவும் இருக்குது, ஓஏவும் இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டா பிஓட ஓ சேர்த்தா போனஸ்ன்னு படிக்கிறோம் பார்த்தீங்களா? போனஸ், பிஓ போட்டால் போனஸ். அதே மாதிரி போத், POTH, போத்துண்டா இரண்டு. போன் எலும்பு, PONE, போன்டா எலும்புன்னு படிக்கிறான். அது இன்னொரு போ என்ன வரணும்? POA வரணும். போர்டு, POA போ இரு ஆர் இட்டுக்கிட்டி போர்டு, பலகை போர்டு. போட், POA போ இட்டுக்கு டி போட்டு படகு வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ போவில் பிஓவும் போட்டாலும் போ இருக்குது, பிஓஏ போட்டாலும் போ இருக்குது, ரெண்டு போ இருக்குன்னு சொல்கிறேன், பார்த்துக்கங்க. அதனால கூடுதல் உயிரெழுத்து ஓஏவுக்கு ஓ உச்சரிப்பு இருக்கின்றேன். ஓவுக்கு ஓ உச்சரிப்பு இருக்குது, ஓஏவுக்கு ஓ உச்சரிப்பு தமிழ் உச்சரிப்பு உண்டு. அதே மாதிரி சிக்கு எடுத்துக்கோங்க. சிஓட ஓ போட்டால் கோப்ரா, நல்லா வம்பு, cobra cobra, cold cold cold, குளிர்ச்சி குளிர்ச்சி. சிஓ கோ ஒரு பார்த்தீங்களா? கோ. அதே அப்போ இன்னொரு கோ என்ன வரணும்? சிஓஏ வரணும். சிஓஏ கோ, இல்லுக்கு எல் கோல் வரும் பார்த்தீங்களா? கோல் நிலக்கரி, coal. Coast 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 வருது பார்த்தீங்களா? அப்போ அந்த கோவுக்குன்னா சிஓ வரணும், சிஓஏவும் வரணும் பார்த்தீங்களா? சோப்புனா எஸ்ஓஏ சோப்பு, சோல்ஜருக்கு எஸ்ஓ வரணும். Solar SO so LAR solar வருது பார்த்தீங்களா? சோலார். அதே மாதிரி ஆர்ஓட ஓ போட்டால் ரோல் ரோல். ரோஸ் ஆர்ஓ, ரோடுக்கெல்லாம் ஆர்ஓஏ வந்துடணும். ROAD road. Roar ROAR roar. அடுத்து எல்லோட ஓ மட்டும் போட்டால் loan LONE loan. Local LO local logo இல்லை எல்ஓ வருது. லோட்டஸ்ஸு தாமரை. அப்போ இன்னொரு லோ என்ன பண்ணுங்க? LOAN loan கடை லோன். லோடு LOAD load. அப்போ ரெண்டு லோ வருது பார்த்தீங்களா? அந்த ஆங்கில மெய்யெழுத்தோட இந்த என்ன சொல்கிறது, ஆங்கில உயிரெழுத்தும் கூடுதல் உயிரெழுத்தும் சேர்ந்து போது ஆங்கில உயிர்மெழுத்து உண்டாக்கி நம்ம வார்த்தைகளை படிக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா 2 இ கூடுதல் உயிரெழுத்து அடிஷ்னல் வவல்ஸ். 2 ஈக்கு என்ன உச்சரிப்பு? ஈ. அதுக்கு என்ன வார்த்தை போட்டிங்க பாருங்கள், ஈ. 2 ஈ போட்டு எல் போட்டால் ஈல், விலாங்கு மீனுக்கியா. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் முன்னாலே இந்த விளக்கங்கள்லாம். கியூன், கியூக்கு இக்கு, யூக்கு என்னது ஊ, 2 ஈக்கு ஈ. அந்த உச்சரிப்பு இப்படி தான் டிக்ஷன் இருக்குது. கியூன் ராணி அரசி. 2 ஈ போட்டு ஆர்ஒய் போட்டால் ஈரி, வினோதமான அந்த ஈரிக்கு 2 ஈ போட்டு ஆர்ஐ ஈயும் போடலாம், ரீக்கு ஆர் ஒய்யும் போடலாம், ஈரி. அப்போ ஈக்கு 2 ஈ வருது. அப்போ நேரடி வார்த்தைகள் இருக்குது. 2 ஈக்கு என்ன உச்சரிப்பு இருக்குது? ஈ வார்த்தை சொல்லிட்டு. அப்போ 2 ஈ போய் ஆங்கில மெய்யெழுத்தோட இப்போ எஸ்ஸோட சேர்ப்போம். எஸ்ஸோட 2 ஈ சேர்த்தா என்ன வந்துடுங்க? சி பார்க்குறது. அந்த சிஓட டி கடைசி சீடு விதை வருது பார்த்தீங்களா? ஐயா விதை. டபிள்யூவோட 2 ஈ போட்டால் வீக் வாரம். வீக் என்ன வந்துடுது? வாரம்.
எம்மோட ரெண்டு ஈ போட்டால் என்ன வந்தது? மீட்டு. என்னோட ரெண்டு ஈ போட்டால் டி நீ நீடு, நீடு தேவை. அதே டி எல்இ சேர்த்தோம்னா நீடில், ஊசி, நீடில். அப்போ ரெண்டு ஈ வருது. கைசோட ரெண்டு ஈ சேருங்கன்னே வரும் ஹீல், குதிங்கால், கீழ். கைசோட ரெண்டு ஈ போட்டால் ஹீல். டிஆர்இஇ ட்ரீ, ரெண்டு ஈ சேர்ந்தோன்னே ஈ உச்சரிப்பு வருது. அந்த மெய்யெழுத்தோட ஆரோட ரெண்டு ஈ போட்டால் ரீ, கைசோட ரெண்டு ஈ போட்டால் ஹீ, எஸ்ஸோட ரெண்டு ஈ சேர்த்தோம்னா சி, என்னோட ரெண்டு ஈ போட்டால் நீ வருது. பார்த்தீங்களாயா? அந்த ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து நான் சொல்கிற அந்த ஆங்கில உயிரெழுத்து உச்சரிப்பு ஈ உச்சரிப்பு வந்து ரெண்டு ஈ சேர்க்கும்போது எல்லாத்துக்கும் வார்த்தை இருக்குது. உங்களுக்கு விளக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன அடுத்த பக்கத்தில் பாருங்கள். இப்போ 32ஆம் பக்கத்தில் ஓஏவுக்கும் ரெண்டு ஈக்கு நான் விளக்கிட்டேன். 33ஆம் பக்கம் பாருங்கள். 33ஆம் பக்கத்தில் இஏ என்ற கூடுதல் ஆங்கில எழுத்துக்கு, கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்கு இஏ ரெண்டு ரெண்டு எழுத்தாக, ரெண்டு ரெண்டு எழுத்தாக வந்தால் கூடுதல் ஆங்கில உயிரெழுத்து வைக்க சொல்லிக்க, அடிஷனல் வவல்ஸ். இஏக்கு என்னென்ன உச்சரிப்பு போட்டிருக்கேன்? இ ஏ ஏ, மூன்று தமிழ் உச்சரிப்பு இருக்குது. அந்த இஏவுக்கு பாருங்கள், இ ஏ ஏ, இந்த வார்த்தை பாருங்கள். இஏக்கு ஈக்கு படிக்கணும் east, EA E is S இட்டுக்கு D east கிழக்கு, ஈஸி சுலபமான, ஈகர் ஈய ஈகர் விருப்பமுள்ள, ஈக்கிள் ஈய கழுகு, ஈஸ்டர் கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள், ஈசல் கரும்பலகை, ஈட்டபிள் தின்பண்டங்கள். அந்த ஈட்டுக்கு என்னது? ஈய ஈ இட்டுக்கு டி, ஈட்டபிள் தின்பண்டம். ஈச் ஈய ஈ இச்சுக்கு சிஹெச். நம்ம உச்சரிப்புலேயே மார்க்க எல்லாம் இருக்குது. ஈச்சுன்னு என்ன பண்ணி என்னங்கய்யா? ஒவ்வொரு. ஈச்சுன்னு என்னங்கய்யா? ஒவ்வொரு. ஈவ்ஸ் தாழ்வாரம், ஈஸ் சவிக்கியம். அப்போ ஈஏ ஈக்கு என்னது? இப்போ நம்ம தமிழ் ஆங்கிலத்தில் எத்தனை ஈ இருக்குது தெரியுமேங்கய்யா? ஆங்கிலத்தில் ஈக்கு ஈ இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு ஈக்கு ஈ இருக்குது, ஏஇக்கு ஈ இருக்குது சொல்லியிருக்கேன். இந்த ஈஏவுக்கு ஈ இருக்குது, இந்த ஐக்கு ஈ இருக்குது. ஈராக்குன்னு ஐ போகிற பார்த்தீங்களா? ஈராக். அப்போ இப்போ ஈக்கு ஈ உச்சரிப்பு பார்த்தோம். அடுத்த கட்டத்தில் பாருங்கள், எர்த்து ஒரே வார்த்தை இருக்குது. எர்த்து பூமி. ஈஏவை எப்படி படிக்கணும்? ஏ இருக்கு ஆர் இத்துக்கு டிஹெச் எர்த்து பூமி. மூணாவது உச்சரிப்பு வரணும். ஈஏவுக்கு எப்படி படிக்கணுமா? ஏ ஏர்த்து குவேக். என்ன உச்சரிப்பீங்க? பூகம்பம். Earth quake. Early, early. ஈ எப்படி படிக்கணுமா? ஏ இரு ஆ இருக்கு ஆறு லீக்கு எல் ஏர்லி சீக்கிரமா.
அடுத்து பாருங்கள், ஏர்னஸ்ட், ஏர்னிஸ்ட் ஆர்வமுள்ள, ஏர்னிங் சம்பாதித்தல், ஏர் ஆங்கில பிரபு, ஏர்த்துவாம் மண்புழு, ஏர்த்தன் மண்ணால் செய்யப்பட்ட. அப்பண்ட ஈஐ என்ற கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்கு இ ஏ ஏ மூணு தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்புகள் உண்டு. அப்போ இந்த ஈயை போய் ஆரோட சேர்க்கணும்னு வச்சுக்க, ஆருக்கு இரு ஆர்இ சேர்ந்தா முதல்ல ஈ உச்சரிப்பாக ரீடு, ஆர்இஏடி ரீடுன்னு படிக்கணும் பார்த்தீங்களா? கைச்சோட ஈயை சேர்த்தா ஹீட்டு, எஸ்ஸோட ஈயை போட்டோம்டா சி, எஸ்இ எஸ்இஏ எப்படி படிக்கணுமா? சி, எஸ்ஸுக்கு எஸ், இஏவுக்கு இ, அப்போ சி உண்டாகுது. அந்த சிவுக்கு கடைசியில் டீ போட்டால் சீட்டு, உட்கார்ற சீட்டு. எல்லோட ஈயை போட்டால் லீடு, என்னோட இஏடி போட்டால் நீட்டு, சுத்தமாசிக்க நீட்டு, ட்ரீட்டு, வீக்கு, டபிள்யூஇஏகே வீக்கு, டபிள்யூஇஇகே போட்டாலும் வீக்கு வாரம். இது டபிள்யூஇஏகே வீக்கு, ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்கிற பார்த்தீங்களா? மெலிஞ்சு போன வீக்காக இருக்கான். அப்போ ரெண்டுமே வீக்குதே. டபிள்யூவோட ரெண்டு இ போட்டாலும் வீதே, டபிள்யூஇஏகே இஏகே போட்டாலும் வீக்கு. அப்போ இஏ வந்து ஈ உச்சரிப்புக்காண்டி அந்த மெய்யெழுத்தோட சேர்ந்து ஆரோட ஈஏ சேர்ந்தா ரீ படிக்குதா? எல்லோட ஈஏ சேர்ந்த லீ, என்னோட ஈஏ சேர்ந்த நீ உண்டாது பார்த்தீங்களா? அடுத்து பாருங்கள், ஏ உச்சரிப்புக்கு என்னது? கைச்சோட ஈஏ சேர்த்தா ஹெல்த்து, டபிள்யூஇஏ வே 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 வெல்த்து, மெஷர் எம்மோட ஈஏ சேர்ந்தா மெஷர்மெண்ட்டு, ஆர்இஏ ரெடி, ஆர்இஏடி ரீடுன்னு படித்தா அந்த ஒய் போட்டால் ரெடி, ரேவ் ஆயிடுது. அது ஏ பிராரம், இஏ ஏ பிராரம். அடுத்து ஏ பிராரம் பாருங்கள், பிரேக்கு, பிஆர்இஏகே ரேண்டு படிக்கணும். ஆர்இஏவை ரீண்டு படித்தா ரேண்டு படித்தா இப்போ என்னது ரேண்டு படிக்கணும். பிரேக்கு, பிரேக்கு, கிரேட்டு, ஜிஆர்இஏடி கிரேட்டு, உயர்ந்த கிரேட்டு, பிரேக்ஃபாஸ்ட்டு காலை உணவு. அப்போ இந்த நம்ம நான் சொல்கிற உயிரெழுத்து உச்சரிப்புலாரம் ஆங்கில மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து ஆங்கில உயிர் மெய் தமிழ் எப்படி இக்கு இக்கி இக்கி இக்கு உக்கு அப்படி உண்டாகுதோ அதே மாதிரி ஆங்கில உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்து ஆங்கில உயிர் மெழுத்துக்கள் உண்டாகுது. உண்டாக்கி நம்ம படிக்கணும். ஆங்கிலத்தில் உயிர் மெழுத்து இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம ஆங்கிலத்தை உயிரெழுத்து மெய்யெழுத்து உண்டாக்கி நம்ம வார்த்தைகளை படிக்க வேண்டும். அப்போ உங்களுக்கு என்னது இந்த உச்சரிப்பு மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டு வாருங்கள். இது உங்களுக்கு நல்ல விதமாக ஆங்கிலம் படிக்கிறதுக்கு ஒரு அருமையான இது ஆண்டவர் கொடுத்த ஒரு திரும்ப திரும்ப சொல்லி ஆண்டவர் கொடுத்த ஒரு அருமையான ஒரு கற்பித்தல் முறை. இதை பார்த்து எல்லாரும் பயன்படுங்கய்யா. உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூன்றாவது வகுப்புலேருந்து ஆங்கிலத்தை புரிஞ்சு படிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.